வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஜாதகம் பார்க்கக்கூடிய விஷயங்கள்ல இன்னைக்கு பார்த்த ஜாதகத்தை நான் உங்களுக்காக ஒரு வீடியோ பதிவாக நான் வெளியிடுறேன். அது என்ன விஷயம் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம பார்த்த ஜாதகத்துல நாடி பிருகுநந்தி நாடி முறைப்படி எப்படி பலன் நம்ம வந்து சொல்லியிருக்கோம், எப்படி நம்ம பலன் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம இன்னைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம வந்து இன்னைக்கு பார்க்கலாம். மெயின் வந்து இப்போ நான் உங்களுக்கு ஜாதகத்தையும் நான் ஷேர் பண்ணிடுறேன். இப்போ அவங்க எங்க எங்கிட்ட கேட்கக்கூடிய வந்த வாடிக்கையாளர் வந்து பார்த்தோம் அப்படின்னா, அவங்க வந்து ஒரு கவர்மெண்ட் வேலைக்காக மெயினாக கேட்க வராங்க நம்மகிட்ட. ரெண்டாவது அவங்க ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறாங்க. அவங்கள பற்றின விஷயங்கள் நான் பிளானட் ரீதியாக சொல்லும்போது அப்படியே சொல்லிட்டு வரேன். மெயின் இவங்க வந்து ரிஷப லக்னத்தில் பிறக்கிறாங்க. இவங்களுக்கு பிறக்கும் போதே லக்னத்தில் லக்னம் ப்ளஸ் அதே மாதிரி ராகு முதல் இருக்கு. அப்போ மெயின் விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு வந்து ராகுவோடைய லக்னத்துக்கு தொடர்பும் அதே மாதிரி குருவோடைய தொடர்பும் அந்த ரெண்டு விஷயம் இருக்கு. அப்போ நம்ம நாடி விதிப்படியில நம்ம வந்து ஜீவக்கோள் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து சுக்கிரனை சொல்லுவோம் பெண்ணுக்கு. அப்போ சுக்கிரனுடைய நம்ம சேர்க்கையில யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக அந்த பொண்ணுக்கு வந்து சுக்கிரனுடைய சந்திரன் தொடர்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இந்த பொண்ணுக்கு வந்து பரிவர்த்தனை கிரகம் சுக்கிரனும் சனியும் பரிவர்த்தனை. அப்ப பரிவர்த்தனைக்கு முன்னாடி இந்த பொண்ணுக்கு வந்து சுக்கிரனை போய் சந்திரனை தொடுது. ரெண்டாவது என்ன விஷயம் அப்படின்னா, இந்த பொண்ணுடைய கேரக்டர் வந்து நம்ம நாடி ஜோதிடத்துல நம்ம வெறும் சுக்கிரனை வச்சுமே லக்னாதிபதி கூட சேர்க்கையை வச்சும் நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் நம்ம லக்னத்தை வச்சு சொல்றது அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். அப்போ நம்ம அப்படி சொல்லும் போதே வந்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த பொண்ணுடைய கேரக்டரு, இந்த பொண்ணுடைய லைஃப் ஸ்டைலு நம்ம அத்தனையுமே சொல்லியிருக்கோம். இப்போ பொதுவாக இந்த பொண்ணுக்கு வந்து சுக்கிரன் வந்து சந்திரனை தொடுது அப்படின்னா நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஜாஸ்தியாக இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கிட்ட நீங்கள் கவனமாக இருக்கணும், நிறைய காசு செலவு பண்ணுவீங்க, வர காசை சேமிக்க மாட்டீங்க. ஒரு ரிஷபலக்கணம் காட்டி நம்ம வந்து பணத்துக்காக அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க, பணத்தை தேடுவீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம சொல்லலாம். இருந்தாலுமே சுக்கிரன் வந்து சந்திரனை தொடரங்காட்டி நீங்க எடுக்கக்கூடிய பணம், உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் அப்படிங்கிறது அதிகமாக செலவு பண்ணிடுவீங்க, செலவாளி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வந்து நம்ம சுக்கிரனுக்கு சொல்லிட்டோம். அப்போ அதே மாதிரி லக்னத்துக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இவங்க பிறக்கும்போது லக்னத்துல வந்து ராகுவோடைய சேர்க்கை மெயினா இருக்கு. அப்போ ராகு அப்படின்னா இவங்க நிறைய அட்வான்ட்டு அட்வான்டேஜ் ஓரியன்டா நிறைய விஷயங்களை கத்துக்கணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்கும். எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கணும், எது பண்ணாலுமே பிரம்மாண்டமா பண்ணணும், பெருசா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இவங்க கிட்ட இருந்துட்டே இருக்கும். இவங்களுக்கு வந்து ராகு வந்து போய் குருவையும் தொடுறாரு, சனியும் தொடுறாரு, சூரியனையும் தொடுறாரு. அப்போ குரு சூரியன் அங்கே இணைவு வரங்காட்டி இவங்க எந்த விஷயம் பண்ணாலுமே அது பிரபலியமா பண்ணணும், பெருசா பண்ணணும், அந்த மாதிரியான விஷயங்கள் இவங்க கிட்ட இருக்கு. அப்போ மெயினாக இவங்க கவர்மெண்ட் ஓரியன்டா ஜாப் கேட்கும் போதும் அங்கே லக்னத்துக்கு வந்து ராகை தொட்டு அதே மாதிரி குருவை தொட்டு கடைசியில சூரியனை தொடுது. அப்போ இவங்க வந்து அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்கறதுக்காக வராங்க.
ரெண்டாவது வந்து இவங்களுடைய கேரக்டர் அப்படிங்கிறது ஒரு வகையில் இருக்குது, அது ப்ளஸ்ஸாக தான் இருக்குது, மைனஸாக எதுவும் இல்லை. இப்போ பொதுவாக நம்ம பிருகுநந்தி நாடி அடிப்படையில் ஜீவகோளோட கேதுவோ சனியோ இந்த மாதிரி வரும்போது மட்டும்தான் நம்ம ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து அவங்களுக்கு தாமதமாக நடக்கும், தவறுதலாக நடக்கும்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இவங்களுக்கு வந்து சேர்க்கையின் அடிப்படையில் எல்லா விஷயங்களுமே நல்லா இருக்கு. பட் தசாபுத்தி எப்படி இவங்களுக்கு வேலை செய்யுது அப்படின்னு நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா, இவங்களுக்கு தசாபுத்தியில சனி திசை நடக்குது. சனி திசை வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஏழுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூலை வரைக்குமே உங்களுக்கு வந்து சனி திசை நடக்குது. அதுல வந்து பர்டிகுலராக உங்களுக்கு குரு புத்தி அப்படிங்கிற ஒரு புத்தி எங்கிட்ட வரக்கூடிய டைம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூலை வரைக்கும் உங்களுக்கு இருக்கு. அப்போ மெயினாக உங்களுக்கு சனி திசை ஆரம்பிச்சதுல இருந்தே வந்து பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு வந்து தொழில் ரீதியாக சரி, ஃப்ரெண்ட்ஷிப் ரீதியாக சரி, நிறையா வந்து ஏமாற்றங்களையும் நிறைய அவமானங்களையும் இவங்க சந்திச்சிருக்காங்களா அப்படின்னு நான் கேட்டேன். அவங்க அவங்க வந்து ஆமா அப்படின்னாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, சனி போய் சந்திரனை தொடுது. அப்போ வந்து இவங்க வந்து தொழில முதலீடு போட்டு ஏமாந்துருப்பாங்க, தொழில ஏமாத்திருப்பாங்க, நண்பர்கள் நம்பிக்கைங்கிற பேர்ல ஏமாத்திருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய அவங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கோம். இவங்க வந்து கவர்மெண்ட் ஓரியன்டாக தான் நான் கேட்குறேன், அது எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து லக்னத்தை சூரியனுடைய தொடர்பு இருக்கிறங்காட்டி கவர்மெண்ட் ஓரியன்டாக தான் எனக்கு கிடைக்கும், நான் தொலைவலாமா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, உங்கள் ஜாதகம் நல்லா இருக்கு, இப்போ திசா புத்தி உங்களுக்கு அது வந்து ஒத்துழைப்பு கொடுக்கல, சப்போர்ட் பண்ணலை. ஏன்னா அந்த சனி திசை உங்களுக்கு சாதகமான திசையா இல்லை. உங்களுக்கு அதுக்கு அடுத்து வரக்கூடிய புதன் திசை அப்படிங்கிறது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய திசையா இருக்கு. அப்போ இந்த புதன் திசையில நீங்க கவர்மெண்ட் ஓரியன்டா போகாம கலைத்துறை ஓரியன்டா போங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து கலைத்துறையில் ஆல்ரெடி ஒரு ஆர்வம் இருக்கு. அப்போ நம்ம சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, நீங்க கலைத்துறை ஓரியன்டா போங்க, அதில் உங்களுக்கு பெரிய நபர்களுடைய லிங்க் கிடைக்கும், அரசியல்வாதிகள் இது கிடைக்கும், கவர்மெண்ட்ல இருக்கிறவங்களுடைய பெரிய நபர்களுடைய லிங்க் கிடைக்கும். அது மூலியமா நீங்க எக்கனாமிக்கலுக்கு என்ன பிஸ்னஸ்ல டெவலப் பண்ண முடியுமோ அந்த மாதிரி டெவலப் பண்ணுங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம வந்து அவங்ககிட்ட சொல்லியிருந்தோம். என்ன ரீசன் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து சூரியன் குரு சேர்க்கை, அப்போ நம்ம அப்படி பயன்படுத்துங்க, அப்படி பண்ணுங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இவங்களுக்கு வரக்கூடிய புதன் திசையுமே புதன் வந்து இவங்களுக்கு சுக்கிரனை தொட்டு ராக தொட்டு, அதே மாதிரி குரு சூரியனையும் தொடுது. அப்போ அதுங்காட்டி உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய திசை நீங்க எப்படி நண்பர்களால ஏமாந்தீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய புதன் திசை புது விதமான உங்களுடைய லைஃப் அது வந்து தொடக்கும். நீங்க எல்லாத்தையுமே பழச மறந்து, விட்ட காசாகட்டும் நட்புகளாகட்டும் இது எல்லாத்தையுமே நீங்க மறந்து புது இடத்துக்கு போய் புது விதமான தொழில்கள் பண்ணுவீங்க, புது விதமான அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க கவர்மெண்ட் ஓரியன்டா போறதை விட இந்த மாதிரி போனீங்கன்னா கவர்மெண்ட் இருக்கிறவங்களே உங்களுக்கு கிளைண்ட் அமைவாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம அவங்களுக்கு உட்கார வச்சு நம்ம இவ்வளோ தெளிவாக நம்ம வந்து அவங்களுக்கு சொல்லியிருக்கோம். அப்போ அவங்களும் அதை யோசிச்சு பார்த்துட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி தான் நானும் யோசிக்கிறேன், பட் ஆனால் அது சக்ஸஸ் ஆகுமா தெரில அப்படி அப்படிங்கிற மாதிரி நம்மகிட்ட சொன்னாங்க. நம்ம அந்த புதன் திசையில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும், நீங்கள் இந்த ஒரு ஒரு வருஷம் மட்டும் அமைதியாக இருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு மாற்றத்தை நீங்களே பார்த்துட்டு எனக்கு திருப்பி கூப்பிடுவீங்க அப்படிங்கிற மாதிரி ஜாதக ரீதியாக நம்ம சொல்லிட்டு இவங்களுக்குன்னு ஒரு சில கோயில்கள் ஒரு சில வழிபாடுகள் முறைகள் நம்ம சொல்லாத வச்சு அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி தான் ஒரு ஜாதகத்துக்கு நம்ம வந்து பலன்கள் எடுக்கிறது, பலன்கள் பார்க்கறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
அப்போ மெயினாக வந்து நம்ம பிறக்கும் போது நம்மளுக்கு என்ன கொடுப்பனை இருக்குது அப்படிங்கிறது முக்கியம். அதுக்கப்புறம் ரெண்டாவது அந்த தசாபுத்தி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுதா அப்படிங்கிறது ஒரு மெயின் விஷயம் இருக்குது. இப்போ சுவிட்சு போட்டால் லைட் எரியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குன்னா அங்கே சுவிட்ச் இருக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய பிறந்த கால கொடுப்பனை. அப்போ அந்த தசாபுத்தி டைமில் லைட் எரியுமா எரியாதா அப்படிங்கிறது ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்கிறேன். அப்போ இந்த மாதிரி தான் நம்ம வந்து பலன்கள் நம்ம வந்து தெளிவாக பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வேற ஒரு இதே மாதிரி ஒரு உதாரண ஜாதகங்களோட நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.